அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிகு ஹாஜிகளே, ஹாஜியாக்களே, அல்லாஹுடைய விருந்தாளிகளே, அல்லாஹு தாலா நம் எல்லாம் விருந்தினராக அழைத்து நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து நம்மை உபசரித்துக் கொண்டிருக்கின்றான். இந்த பொன்னா நேரங்களை அல்லாஹுடைய பாதையில் நாம் எல்லாம் செலவிட்டு திக்ரு துவாக்களிலும் தவாஃப்களிலும் உம்ராக்களிலும் மற்ற பல நல்ல அமல்களையும் செய்து கொண்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா நம்முடைய எல்லா நல்ல அமலையும் ஏற்றுக்கொள்வானாக இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் மதீனாவின் சிறப்பு என்ற தலைப்பிலே பயான் நடைபெற இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், நாம் வருகின்ற சனிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மதீனா செல்ல இருக்கின்றோம். அதனால் அங்கு செய்யக்கூடிய அமல்களும் மதீனாவின் சிறப்புகளும் மற்றும் மதீனாவிற்கு நாம் செல்ல தயாரிப்புகளும் பற்றி மௌலவி சுஹைல் அகமது புகாரி அவர்கள் உங்களுக்கு மத்தியில் உரை நிகழ்த்துவார்கள்.
الحمد لله الحمد لله رب العالمين. الحمد لله قدم من شاء بفضله وأخر من شاء بعدله، لا يعترض عليه ذو عقل بعقله ولا يسأله مخلوق عن علة فعله. هو الكريم الوهاب وحازم الأحزاب ومنشئ السحاب ومنزل الكتاب ومسبب الأسباب وخالق الناس من تراب. من اهتدى به ما ضل، ومن اتقاه ما زل، ومن اعتز به ما دل، ومن تاب غناه ما قل. له الكبرياء والجبروت عز وجل. تم كماله وحسن جماله وتقدس جلاله وكرمت أفعاله وأصابت أقواله. اطلع فستر، وعلم فغفر، وحلم بعد أن قدر، وذكر من ذكر. نحمده نصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فذكر إن الذكر تنفع المؤمنين. صدق الله العظيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் திருப்புகழை போற்றி புகழ்ந்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து காட்டிச் சென்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக புனித மக்கா ஷெரீஃபிற்கு நம்மை எல்லாம் அழைத்து நம்மளை மக்கா நகரத்தை சுற்றி நபிகள்னார் வாழ்ந்த சஹாபாக்கள் வாழ்ந்த இந்த புனிதமிகு இடத்தை நம் கண்களுக்கு விருந்தளித்த நம்மவர்களுக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ஊரிலிருந்து புறப்பட்டோம், புனித மக்காவிற்கு வந்தோம், நல்லமல்கள் செய்தோம். இன்னும் சில நாட்களே இருக்கின்றது, இன்னும் இரண்டு நாட்கள் தான் மதீனாவிற்கு செல்ல இருக்கின்றோம். இன்னும் ஐந்து நாட்களில் நம் ஊருக்கு சென்று விடுவோம். சரிங்களா? மக்கா நகரம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த மக்கா நகரத்தில் வாழ்ந்தார்கள். மக்கா வீதியில் உலா வந்தார்கள், மக்கா வீதியில் ஓடினார்கள், அமர்ந்தார்கள். நாம் ஒவ்வொரு வக்துக்கும் தொழுக போகிறோம், வாருகிறோம், திருப்பி ரிட்டர்ன் வருகிறோம். எத்தனை முறை நம்ம நினைச்சு பார்த்திருப்போம், இது ரசூல்லா போன இடம், இது ரசூல்லா நடந்த இடம், இது ரசூல்லா உட்கார்ந்த இடம். ஹரத்துக்கு போறோம், தொழுகிறோம், திருப்பி வந்து இங்க அமர் வீட்டுல ரூம்ல வந்து உறங்குறோம். இது இல்ல உம்ரா ஜியாரா என்பது போய் நம்ம ஊர்லயும் இப்படி இதே தான் பண்றோம். போய் பள்ளிவாசலுக்கு தொழுவ போறோம், திருப்பி வந்து ரூமுக்கு வந்துடுறோம், வீட்டுக்கு வந்துடுறோம். அதே இங்க பண்ண இயலாது. சரிங்களா? இது வந்து உம்ரான்னு சொன்னா நீங்க ஒவ்வொரு முறையும் ரசூலுல்லாஹ் நம்ம கூட இருக்க மாதிரி நீங்க நீங்க நீங்களே உங்களை நினைச்சுக்கணும். இப்படி எப்படி சரி விளங்குதா உங்களுக்கு? ஒவ்வொரு முறையும் சஹாபாக்கள் புடை சூழ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இங்க இருந்தார்களோ அதே போல நாம் அவர்கள் பின்னால் இருப்பது போல நாம் ஒரு கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த ஜியாரா நம் வாழ்க்கை முழுவதும் அது நீண்டு கொண்டே இருக்கும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்கிறான், நீங்கள் இப்படி என்னிடம் துஆ கேளுங்கள் என்று. ரப்பி இத்ஹல்னி அத்ஹலுஸ் சித்கி, ரப்பி ர்ஜஅல்னி அத்ஹலுஸ் சித்கி என்று என்னிடம் கேளுங்கள். அதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், ஒரு சங்கை மிகு இடத்திலே என்னை நீங்கள் நுழைய செய்யுங்கள் என்று நபியே நீ என்னிடம் கேட்பீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு சொல்கிறார். சங்கை மிகு இடம் என்றால் என்ன? உலகத்திலே சங்கை மிகு இடம் என்றால் என்ன?
சர் ஹரமைன் என்று சொல்வார்கள். ஒன்று மக்கத்துல் முக்கர்ரமா, ஒன்று மதீனத்துல் முனவ்வரா. மக்கத்துல் முக்கர்ரமாவில் நம்ம இருந்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில நாட்கள் நம்ம மதீனத்துல் முனவ்வரா போறோம். ஓகேங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவு காண்கிறார்கள். பெட்டிகளோடு பேரித்த பழம் நிறைந்த பேரித்த மரங்கள் நிறைந்த ஒரு இடத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணம் செய்யற மாதிரி ஒரு கனவு. மீண்டும் மீண்டும் அந்த கனவு வந்துகிட்டே இருக்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. ஒருவேளை ஹஜர் என்ற ஒரு இடம் இருக்கிறது, அந்த இடம்தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூகித்துக் கொண்டார்கள். உடனே வஹி இறங்கிறது, நீங்கள் செல்லக்கூடியதும் மதீனத்துல் முனவ்வரா என்பது, நீங்கள் மதீனா நோக்கி பயணமாகுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுகிறான். உடனே பதினாறு நாட்கள் சரியாக நாம் இங்கிருந்து ஆறு மணி நேரத்துல போயிடுறோம். போயிட்டு ஆறு மணி நேரத்துல தூங்கிக்கிட்டே போயிடுறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி போல பதினாறு நாட்கள் ஜபல் சூர், ஜபல் ஜபல் நம்ம ஜியாரால காட்டிருப்போம் பாருங்க, ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு. அந்த வழியா அங்க ஒரு மூணு நாள் இருந்து சஹாபாக்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான் அவங்க கூட இருந்தது. பயந்து பயந்து போனாங்க. காபிர்கள் கண்ணில் பட்டி விடுவோமோ என்று பயந்து பயந்து போனாங்க. ஒவ்வொரு இடமாக பதுங்கி பதுங்கி போனாங்க. பதினாறு நாட்கள். ஆஹ் இன்ஷா அல்லாஹ் நம்ம மதீனால பார்ப்போம், கூஃபா பள்ளின்னு சொல்லி ஒரு பள்ளி பார்ப்போம். அந்த வழியா போய் தென்மேற்கு மதீனால அவங்க உள்ள போறாங்க. உள்ள போகும்போது அங்க உள்ள ஒரு சஹாபி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் வர்றதுனால மதீனால உள்ள எல்லா பொருளும் ஒரு ஒளியா ஒளியோட இருந்துச்சு, ஒரு பிரைட்டா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வர்றதுனால மதீனாவில் உள்ள அனைத்து பொருட்களும் பிரகாசமாக மின்னியது என்று ஒரு ஹதீஸிலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வர்றதுனால அங்க உள்ள சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாமே வீட்டின் மதில் மீதும் மரத்தின் மீதும் ஏறிக்கொண்டு ரசூலுல்லாஹ் எங்கே வருகிறார்கள், எங்கு வருகிறார்கள், எப்படி வரு எப்படி இருப்பார்கள், முதலில் நம்ம நம்மை போல ஒரு நபி இருப்பார்களா, இல்லை வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் இருப்பாரா என்று நபியவர்களை பார்க்க ஏங்கிக் கொண்டு மரத்தின் மீது ஏறிக்கொண்டு நின்று கொண்டு நின்று பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உடனே இரண்டு நபர்கள் வரக்கூடிய அந்த வழி தெரிகிறது. இரண்டு நபர்கள் வருகிறார்கள். அதில் யார் நபி என்று தெரியவில்லை. ஒன்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இன்னொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரெண்டு பேர் வராங்க, ஆனா யார் நபின்னு தெரியல. இப்ப நம்ம ஊர் அரசியல்வாதிகள்லாம் ஒரு பகட்டா துணி அணி அணிஞ்சுக்கிட்டு ஒரு பார்க்கவே பெரிய ஆள் மாதிரி தெரியும்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி இருந்தவங்க கிடையாது.
அடையாளமே தெரியல. ரெண்டு பேர்ல யார் நபின்னு யாருக்குமே தெரியல. அங்க இருந்த மக்களுக்கு, மதீனத்து வாசிகளுக்கு தெரியல யார் நபியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிய. இத அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு விளங்கிடுச்சு, இவங்க வந்து கொஞ்சம் குழம்பி இருக்காங்க, யாரு நபின்னு தெரியலன்ட்டு. உடனே கையில் உள்ள ஒரு ஒரு துணியை எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைக்கு மேல் குடை போல தூக்கி காட்டினார்கள். உடனே இவர்கள் தான் நபி என்று அவங்களுக்கு அறிவித்தாங்க. உடனே அங்க உள்ள சிறுவர்கள் எல்லாம் நபியை புடை சூழ தலால் பத்ரு அலைனா என்று ஒரு பைத்தை நீ கேட்டிருப்பீங்க அதிகமா. ரசூலுல்லாஹை புகழ்ந்து தலால் பத்ரு அலைனா என்று அங்குள்ள மக்கள் எல்லாம் கூடி சென்று ரசூலுல்லாஹை கையோடு அழைத்து வந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு பிள்ளைகளிடம் கேட்டார்கள், என்னை உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா அப்படி என்று கேட்டார்கள். அதற்கு அந்த சிறு பிள்ளைகள், நாம் யா ரசூலல்லாஹ், நிச்சயமாக எங்கள் எங்களை உங்களை எங்களுக்கு பிடித்தே தீர வேண்டும் என்று அவர்கள் பதில் கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும் என்று பதில் கூறினார்கள். மாஷா அல்லாஹ். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த ஒட்டகம் மதீனத்துல் மதீனத்துல் முனவ்வரா உள்ளே வலம் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு தங்க வேண்டும் என்று, நாம் மதீனத்து பணக்கார செல்வங்கள் எல்லாம் நீங்கள் எங்கள் வீட்டில் தங்க வேண்டும், நீங்கள் எங்கள் வீட்டில் தங்க வேண்டும். இப்போ நம்மளே போனா ஒரு பெரிய ஆள் கூட்டாங்கன்னா அவங்க வீட்டுல நம்ம தங்குவோம், சரிங்களா? நம்ம நம்ம சுச்சுவேஷன் யோசிங்க. இப்ப நம்மளே ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஊருக்கு போறோம். இப்ப ஒரு பெரிய ஆள் வந்து என்ன கூடுறாங்க, நீங்க வாங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னா நீங்க அங்கதான் முன்னுரிமை முன்னுரிமை அவங்களுக்கு தான் கொடுப்போம். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளை போல அல்ல, அவங்க நம்மளை போல அல்ல. அதான் அவங்க ரஹ்மத்துல் ஆலமீன். அவங்க அவங்க என்ன பண்றாங்க, நான் அவங்க நான் இங்க வரல, என் ஒட்டகம் எங்க நிக்குதோ அங்கதான் நான் இருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. அந்த ஒட்டகம் வந்து ஒரு ரவுண்ட் அப்படி மதீனாவை அப்படி மஸ்ஜித் நபவி ஒரு ரவுண்ட் அடிச்சு நேரா வந்து அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க வீட்டுல வந்து நிக்குது. கரெக்டா அங்க வந்து நிக்குது. அங்க நின்ற உடனே அங்க சஹாபாக்கள், அங்க அங்க உள்ள அன்சாரி சஹாபாக்கள் எல்லாம் ஏன் இங்க போய் இங்க போய் நிக்குது, இந்த வீட்டுல போய் நிக்குது, இங்க பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்களே இங்க, ஏன் இங்க வந்து நிக்குது என்று அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்கல்ல. அந்த இடத்துல வந்து அந்த அந்த ஒட்டகம் நின்றதுக்கு இரண்டு காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் என்னன்னு சொன்னா, அந்த இடம் கபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசர் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி பட்டம் கிடைக்கிறதுக்கு ஒரு நூறு இருநூறு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அரசர் இருந்தார். அவர் பேர் கபா. அவர் என்ன பண்ணார் சொன்னா, இந்த இடத்திற்கு முகமது என்று ஒரு நபி வருவார், முகமது நபி வந்தால் அப்போது நான் உயிரோடு இருந்தால் இந்த இடத்தை நான் அவருக்கு கொடுப்பேன். நான் அந்த நான் அந்த நேரத்தில் நான் உயிரோடு இல்லை என்று சொன்னால் இந்த இடத்தில் நான் வைக்கக்கூடிய குடும்பம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு இந்த இடத்தை கொடுக்கும் என்று சொல்லிவிட்டு சென்றார்.
இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் வந்து அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியுடைய தூரத்து சொந்தத்தில் ஒருவர், அம்மா வழி சொந்தம் அவர். ஆக இந்த இரண்டு காரணங்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலே சிறிது நாள் தங்கினார்கள். பிறகு மஸ்ஜித் நபவி நீங்க போனா பாப்பீங்க, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வீடு அங்க இருந்த ரசூலுல்லாஹ் அங்க மதீனாவில மக்காவை போல இப்படி இருக்காது. மதீனா ஒரு அமைதியான பூமி. நீங்க மதீனா வந்தீங்கன்னா தெரியும். மதீனா வந்தீங்கன்னா பெரிய பெரிய உலமாக்கள் மத்தியிலேயே பெரிய ஒரு விவாதம் நடந்திருக்கு. எப்படின்னு சொன்னா, மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா? நீங்க சொல்லுங்க, நான் கேக்குறேன் இப்போ, மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா? நீங்க சொல்லுங்க, சொல்லுங்கம்மா. மக்கா சிறந்ததுங்க. உலமாக்கள் மத்தியில இதுக்கு ஒரு விவாதம் பெருசா நடந்துச்சு. இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐம்பத்தி மூணு வருடம் இங்க வாழ்ந்திருக்காங்க, சரிங்களா? இங்க நிறைய இடம் இருக்கு ரசூலுல்லாஹ், நம்ம நீங்க பார்க்காத இடம் நிறைய, நம்மளுக்கு தெரியாத இடம் நிறைய இருக்கு. அந்த இடம், அந்த பெரிய பெரிய இட இடங்கள் அதிகமா இருக்கிறதுனால மக்கா சிறந்ததுதான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புண்ணிய உடல் இருக்குது இல்லையா, அந்த உடல் மதீனா ரவுலா ஷரீஃப் கிட்ட இருக்கு இல்லையா, நபிகளாகிய உடலை தாங்கிய மதீனா தான் மக்காவை விட சிறந்தது என்று ஒரு முடிவுக்கு வராங்க. எப்படி மக்கா ரசூலுல்லாஹ்வுடைய உடலையும் ரசூலுல்லாஹ்வுடைய உடலை தாங்கிய துயில் அங்க இருக்கு, அது இருக்கிறதுனால மக்கா விட அது சிறந்தது. ஏன்னா மக்கா வெற்றிக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க இருந்திருக்கலாம், இங்க இருந்திருக்கலாம். மக்கா வெற்றி அடைஞ்சிட்டாங்க, ஆனா திருப்பியும் மதீனாக்கு தான் போனாங்க, சரிங்களா? இன்னும் மதீனாவுடைய சிறப்பு என்னன்னு சொன்னா, மதீனாவுல எந்த தொற்று நோயும் பரவாது. கால்ரா கொரோனா அப்படி இப்படி சொல்றாங்கல்ல, மதீனா அதுக்கு விதிவிலக்கு. மதீனாவுல எந்த தொற்று நோயும் பரவாது. அதே மாதிரி கடைசி மறுமையுடைய அடையாளமாக தஜ்ஜால் வந்த பிறகு தஜ்ஜால் மதீனாக்குள்ள நுழைய முடியாது. இது ரெண்டுக்கும் அது விதிவிலக்கு. பெரிய பெரிய உலமாக்கள் எல்லாம் நம்ம இந்தியாவிலும் சரி ஸ்ரீலங்கா பெரிய பெரிய உலகம் உள்ள பெரிய உலமாக்கள் எல்லாம் அவங்களோட கடைசி காலத்துல இங்க வந்துருவாங்க, மதீனாவுக்கு வந்துருவாங்க. மதீனாவுக்கு வந்து மதீனாவிலேயே இருந்து மதீனாவிலேயே வஃபாத் ஆகணும்னு சொல்லிட்டு நீயத் வச்சுப்பாங்க. ஏன்னா மரணத்தை கேட்பது ஹராம். மரணத்தை நாம் விரும்பி எங்கேயும் கேட்கக்கூடாது. எனக்கு இன்னைக்கு மரணம் வேணும், நான் இங்க இறந்து போகணும்னு சொல்லி கேட்கக்கூடாது. இல்லாலில் மதீனா, மதீனாவை தவிர்த்து வேற எங்கேயும் கேட்கக்கூடாது. ஆனா மதீனால மரணத்தை நீங்க கேட்கலாம், மதீனாவில் மட்டும் மரணத்தை நீங்க கேட்கலாம். ஏன்னா மதீனாவில் நீங்கள் வஃபாத்தாகிறீர்கள் சொன்னால் ஜன்னத்துல் பக்கீல அடங்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம அனைவருக்கும் கிடைக்கும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஏன்னு சொன்னா ஜன்னத்துல் பக்கீல நீங்க நாம் அடங்கினோம் என்று சொன்னா நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் நம்மளுக்கு மிகவும் சுலபமாக கிடைக்கும். மற்றவங்களுக்கும் கிடைக்கும், ஆனா கொஞ்சம் லேட். நம்ம இங்க ஜன்னத்துல் பக்கீல அடங்கினா நம்மளுக்கு கொஞ்சம் சுலபமாக நம்மளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஸலவாத் ஸலவாத்தும் ஷஹாதத்தும் கிடைக்கும். ஆக ஆக கண்ணியமானவர்களே, மதீனாவிலே நீங்கள் மக்காவில் நம்ம விட்டுட்டோம் வச்சுக்கோங்க. மதீனாவிலே நீங்க ஒவ்வொரு இடமும் நடக்கும் போது ரசூலுல்லாஹ் விரும்பி போன இடம் அது. ரசூலுல்லாஹ் இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு விரும்பி போறோம்ல, வேற ஒரு இடத்துக்கு விரும்பி போறோம்னா அந்த இடத்துல நம்ம எப்படி ரசிப்போம், எப்படி ரசிச்சு பார்ப்போம். ஏன்னா மக்கால வந்து நம்ம அதிகமா தவாஃபு, நம்ம சஹி செய்யறது, அப் உம்ரா செய்யறது அப்படின்னு நேரம் போயிடும். மதீனால ரசூலுல்லாஹ்க்கு ஐந்து வேளையும் சலாம் சொல்லுங்க. ஐந்து வக்து தொழுவ போறீங்க, ஐந்து வக்து நீங்க சலாம் சொல்லிட்டா சலாம் சொல்லாம வராதீங்க ரூமுக்கு. ஐந்து வக்து நீங்க போறதா சலாம் சொல்லிட்டு வாங்க. அது இல்லாம உங்களுக்கு என்ன வேலை இருக்கு? மக்கால இங்க நம்ம சஹி இது உம்ரா செய்யணும், ஆயிஷா பள்ளிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேலை இருக்கும். மதீனாவை பொறுத்த வரைக்கும் நாங்க ரவுலா ஷரீஃபுக்கு அழைச்சு போவோம் இன்ஷா அல்லாஹ். ரவுலா ஷரீஃப் பத்தி சொல்லும் போது சொர்க்கத்துடைய அது வந்து உலகமே உலகத்துடைய இடமே கிடையாது. நீங்க ரவுலா ஷரீஃப் முன்ன பின்ன போயிருக்கீங்கன்னா தெரியும். இன்ஷா அல்லாஹ் நான் மதீனா போன அன்னைக்கு அன்னைக்கு தானே மறுநாள் இன்ஷா அல்லாஹ் சொல்லுவாங்க. மதீனா போன பிறகு ரவுலா ஷரீஃப் ரசூலுல்லாஹ்வுடைய மிம்பரும் அவங்களுடைய அடக்கஸ்தலத்துக்கு உள்ள இடைப்பட்ட இடம் வந்து சொர்க்கத்துடைய இடம். அது உலகத்துடைய இடமே கிடையாது. நீங்க அங்க நின்று தொழுறீங்கன்னு சொன்னா நீங்க சொர்க்கத்துல நின்று தொழுகிற அந்தஸ்து உங்களுக்கு. அல்லாஹ் உங்களை இந்த சொர்க்கத்துல நுழைச்சிட்டானா நாளை மறுமையிலும் நுழைச்சிட்டா எனக்கு ஒரு அத்தாச்சுன்னு நீங்க நினைச்சுக்கலாம். நல்ல அமல்களை இதே இங்க எப்படி செய்யறீங்களோ அதே நல்ல அமல்களை ஊர்ல தொடருங்க. ஊர்ல நீங்க இருக்கும் போது தொழுவாளியா இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா நீங்க உம்ரா வந்த பிறகு உம்ரா வந்து ஒரு ஒரு விஷயத்தை மாற்றும், ஒரு ஆளை அப்படியே ஒரு மா ஒரு மாறுதல் கொண்டு வரும். அது காபாவுடைய சிறப்பு. அது நீங்க ஒரு முறை வந்துட்டேன்னு சொன்னா, ஆச்சார நல்லா தெரியும், நீங்க ஒரு முறை வந்துட்டேங்கன்னு சொன்னா இது மறுபடியும் கூடும். நீங்க முதல் டைம் வரப்ப சிரமம் உங்களுக்கு, அடுத்த டைம் நாங்க கூட மாட்டோம் உங்களை, நீங்களே வந்துருவீங்க. ஒரு டைம் நீங்க வந்துட்டேன்னு சொன்னா ஆசை பல மடங்கு கூடிடும் உங்களுக்கு. அடுத்த டைம் நீங்க அதிகமா ஆசைப்படுவீங்க. இப்ப ஒரு டைம் வந்து ஆசை முடிஞ்சுன்னு சொல்லிட்டு நீங்க இப்ப ஊட்டி கொடைக்கானல் போனா ஒரு டைம் போயாச்சு நம்ம, ஏன் திருப்பி அங்க போகணும்னு சொல்லிட்டு தோணும். ஆனா அந்த மாதிரி இடம் இங்க கிடையாது. நீங்க ஒன்ஸ் நீங்க வந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க போய் ரெண்டு ரெண்டாவது மாசமே உங்களுக்கு தோணும், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷமும் ஒரு உம்ரா முடிச்சுட்டு வரணும், இல்ல இல்ல இன்ஷா அடுத்த வருஷமும் ஒரு உம்ரா ஒரு ஹஜ்ஜை முடிக்கணும் நம்ம அப்படின்னு ஒரு ஆசையை தூணும். ஆசையை தூண்டக்கூடிய இடம் தான் இது, சரிங்களா? ஆக நம்ம ரவுலா ஷரீஃப் பத்தி வரும் இன்ஷா அல்லாஹ். ரவுலா ஷரீஃப் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கக்கூடிய இடமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ற மிம்பர் படிக்கும் இடையில் உள்ள ஒரு சின்ன இடம் தான். அங்க எப்படியாவது தொழுதுட்டீங்கன்னு சொன்னா சொர்க்கம், சொர்க்கத்தில் நீங்கள் நின்று தொழுத மாதிரி. நம்ம இங்க உலகத்துல நம்ம எப்படி சொர்க்கம் இருப்போம் நம்ம யோசிச்சு யோசிச்சு பார்ப்போம். நம்ம மனுஷன் தானே, நம்ம யோசிச்சு பார்ப்போம். நம்ம சொர்க்கம் எப்படி இருக்கும், இந்த இது மாதிரி கனி கனிகள்லாம் இருக்குமா, இந்த மாதிரி தோட்டம் இருக்குமா? நீங்க நீங்க மதீனால போய் நீங்க சொர்க்கத்தை பாருங்க இன்ஷா அல்லாஹ். சொர்க்கம் அப்படிதான் இருக்கும். ஆக கண்ணியமானவர்களை, மதீனாவுக்கு போகிறோம், அதிக அதிகமான அமல்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஆக இன்னொரு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். ஒரு முறை மதீனாவில் அப்பாசியாவுடைய ஆட்சி காலம், அப்பாசியா கலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்துல நூருத்தீன் கானின்னு சொல்லிட்டு ஒரு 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 ஹலீஃபா, அவங்க ஆட்சி காலத்துல இருக்கும்போது இரண்டு நஸ்ரானிகள், நஸ்ரானிகள் சொன்னா கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் போல வேடமிட்டு ஹஜ்ஜுக்கு வராங்க. ஹஜ்ஜுக்கு வந்து எப்படின்னு சொன்னா ஜன்னத்துல் பக்கி கிட்ட ஒரு வீடு எடுத்துட்டேன். அப்பெல்லாம் நான் ஏழு எழுநூறா வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி இருக்கும், இப்போ இப்போ உள்ள ஃபெசிலிட்டிலாம் கிடையாது இல்ல. அப்போ அப்போ கிராமம் தானே. அங்க ஒரு ரூம் எடுத்து தங்கி, அதாவது ஒரு இடத்துல ரூம் எடுத்து தங்கி ஒரு இல்லத்துல தங்கி இருக்காங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த ஹலீஃபாவோட கனவுல வராங்க. இந்த ரெண்டு பேர் படத்தை, படம் இல்ல, அந்த உருவத்தை காமிச்சு இவங்க ரவுலா ஷெரீஃபுக்கு ஏதோ தீங்கு செய்ய போறாங்க, இந்த ரெண்டு நஸ்ரானிகள் இவங்க இவங்க முஸ்லிம்கள் போல வேடமிட்டு வந்து முஸ்லிம்கள் போல வேடமிட்டு வந்து என்னுடைய ரவுலா ஷெரீஃபிலே ஏதோ கேடு செய்ய போகிறார்கள் என்று அவர் ஹலீஃபாவுடைய கனவுல வந்து சொல்றாங்க. அம்மா தூங்காதங்கம்மா, எழுப்பி விடுங்க எழுப்பி விடுங்க. ம் ரசூல்லா ரசூல்லாவுடைய கனவுல வராங்க. அப்போ வந்து ஹலீஃபா வந்து எந்திரிச்சு திருப்பி ஒழு செய்ய திருப்பி படுக்கிறாங்க. திருப்பி அதே கனவு வருது. உடனே ஹலீஃபா வந்து ஆளுநர், மதீனாவுடைய ஆளுநரை அழைச்சி, இது மாதிரி எனக்கு கனவு வருது, இந்த மாதிரி ரசூல்லாவோட ரவுலா ஷெரீஃப்ல யாரோ தீங்கு செய்ய போறாங்க, ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரசூல்லாவே கனவுல வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹலீஃபா வந்து ஆளுநர்கிட்ட சொல்றாங்க. அதுக்கு ஆளுநர் வந்து ஒரு யோசனை சொன்னாங்க. எப்படின்னு சொன்னா, நீங்க மதீனாவில் உள்ள எல்லாரையும் கூடுங்க, மதீனாவில் உள்ள எல்லா சிறியவர்கள் பெரியவர்கள் வயதானவர்கள் எல்லாரையும் கூடுங்க, எல்லாருக்கும் அன்பளிப்பு கொடுங்க, நீங்க ஹலீஃபா தானே, நீங்க அன்பளிப்பு கொடுங்க என்று ஆளுநர்கிட்ட சொல்லி ஆளுநர் வந்து எல்லா மதீனாவாசிகளையும் கூட்டாங்க. மதீனாவாசிகள் எல்லாம் வந்து எல்லா பொருளையும் வாங்கிட்டாங்க. ஆனா அந்த ரெண்டு பேர் மட்டும் வரல. யார் இந்த ரெண்டு பேர்? யாராவது வராம இருக்காங்களா? யாராவது இந்த பரிசு பொருளை வாங்காம இருக்காங்களா அப்படின்னு ஹலீஃபா கேட்கும் போது ஒரு ரெண்டு பேர் மட்டும் இருக்காங்க, அவங்க பெரிய இறைநேசர்கள். எப்படி நஸ்ரானி இல்லை, இந்த கிறிஸ்தவர்கள், அவங்க பெரிய இறைநேசர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிருக்காங்க. எப்படி அதிக அதிகமான தர்மங்கள் செய்து அதிகம் அப்படி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண ஒரு உருவாக்கி வச்சிருக்காங்க.
அப்போ அந்த ரெண்டு பேரை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு கலீஃபா உள்ள போறாங்க. அவங்க வீட்டு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்போ வீடை நெருங்கும் போதுதான் தெரியுது அவங்க வீட்டுக்குள்ள குரான் ஷெரீஃப் இருக்கு, தௌராத் இருக்கு, இஞ்சி அதாவது பைபிள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்போ அங்க ஒரு நம்ம பாய் போட்டிருப்போம்ல, பாய் இருக்கு. பாயை விளக்கி பார்த்தா ஒரு பலகை. இந்த பலகையை தூக்குனா தெரியுது கீழே சுரங்கம், ஜன்னத்துல் பக்கீலன்ட்டு ரவுலா ஷெரீஃப் ரசூல்லாவோட அடக்கஸ்தலம் வரைக்கும் கீழே சுரங்கம் போகுது. ஒன்னும் ஒரு மூணு நாள் நான் அப்போ அவங்கள பிடிச்சி அப்புறம் மரண தண்டனை கொடுத்துட்டாங்க அந்த ரெண்டு பேருக்கும். சரிங்களா? அவங்க ரெண்டு பேருக்கும் மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. ஏன் இங்க நின்ற என்னத்துக்கு உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டதுக்கு, எங்களுக்கு இது கிறிஸ்தவ மடால அது சொல்லுவாங்களா ஆலயம், அந்த ஆலயத்திலேருந்து கூட்டு கொடுக்கக்கூடிய வேலை இது. எப்படியாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த ரவுலாவிலிருந்து வெளியே எடுத்துருங்க, அவங்க உடம்ப ரவுலாவிலிருந்து வெளியே எடுத்துன்னு எங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா நாங்க மாட்டிக்கிட்டோம், இது எப்படி உங்களுக்கு தெரியுது என்று அவங்க கேட்டாங்க. ஆனா அவங்கள மரண தண்டனை கொடுத்து அவங்கள சரி பண்ணியாச்சு. அப்போ இந்த மாதிரி.